சென்னை அயனாவரம் இப்ராஹிம் சாஹித் மெயின் ரோடு அருகில் பணியில் ஈடுபட்டிருந்த பெண் தூய்மை பணியாளர் ஒருவருக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக முதியவர் ஒருவரை கைது செய்யப்பட்டிருக்காங்க. சம்பவத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த பெண்ணை நோக்கி அந்த வழியாக சென்ற முதியவர் ஒருவர் ஆபாசமான செயல்களை மேற்கொண்டிருக்காரு. இதற்கு அந்த பெண் எதிர்ப்பு தெரிவித்து தட்டி கேட்டிருக்காரு. இதையடுத்து அருகில் இருந்த பொதுமக்கள் அந்த முதியவரை மடக்கி பிடித்து கண்டித்து தாக்கியும் இருக்காங்க. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் பொதுமக்களிடமிருந்து அந்த முதியவரை மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றிருக்காங்க. பெண் தூய்மை பணியாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அந்த முதியவரை கைது செய்யப்பட்டு விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. ஸோ இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இந்த நபருக்கு என்ன மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்தா சரியாக இருக்கும்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.